குடும்ப தலைவிக்கே ஆயிரம் ரூபாய் தான், குடிச்சு செத்தா பத்து லட்சம், அப்புறம் பிக்சட் டெபாசிட், அப்புறம் மாசம் மாசம் ஐயாயிரம். எந்த வேலைக்கு போகணும்? எதுவுமே வேண்டியது இல்லையே. உங்க மட்ட செயலா இருக்காரு, மாவட்ட செயலா இருக்காரு, நீங்க எல்லாம் இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க. உங்க யாருக்குமே தெரியாதா இங்க சாராயம் காய்ச்சி விற்கப்படுதுன்னு? ஒரு மினிட்டுக்கு எதிராக நீங்க போராடுறீங்க. இதே நீங்க மதுவுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களுக்கு காட்டட்டா? இதே ஐயா ஸ்டாலின், எங்க ஐயா பொன்முடி எல்லாரும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ்மார்க்க மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டட்டா? இப்ப நாங்க அதை காட்டினா ஏன் வாய மூடுறீங்க? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்களா பொட்டலம் போட்டாங்க, அவங்களா வித்தாங்க. ஐயா ஸ்டாலின் வந்து சிறார் பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, அந்த பொட்டலத்துல போடுங்க, நல்லா நிம்மதியா தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு, அந்த தவறை செய்யறவனுக்கு நீ சட்டப்படி நிர்வாண நிவாரண தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற, சட்டப்படி கொடுக்குற. சாராயம் குடிச்சு செத்தால் பத்தாயிரம் கொடுக்குறேங்கிற ஒரு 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 கலாச்சாரத்தை உருவாக்குவதை நீங்க எல்லாம் ஏற்கிறீங்களா? இது என்ன, இது அறிவார்ந்த சமூகம் தானா? இதை படிச்சவங்க இருக்கிறது தானா? இது நாடு தானா? இது எப்படி ஏற்பீங்க சொல்லுங்க? அப்படி நிவாரணம் கொடுத்தா ஆகணுமா? சரி கொடுக்கணும். அப்படின்னா இவ்வளவு காலம் சாராயம் வித்தவன் சம்பாரிச்சான், அவன் சொத்தை பறிச்சா அந்த சொத்தை வித்து அதுல நீ ஒரு கோடி வந்தா கூட ஒரு கோடி கூட கொடு கொடு ஒரு குடும்பம் நாங்க கேட்டா கேளு. யார் காசு எடுத்து யார் ஒன்பது லட்சம் கோடி உனக்கு கடன். போக்குவரத்து தொழிலாளனுடைய நிலுவைத் தொகை அவன் பிடித்த பணம் ஏழாயிரத்தி ஐநூறு கோடியை நீ திருப்பி கொடுக்க முடியல, உன்ட காசு இல்ல. சம வேலை சம ஊதியம் ஆசிரியர் பெருமக்கள் போராடினதுக்கு உனக்கு கொடுக்க முடியல. மருத்துவ பெருமக்கள் செவிலியரின் பணியை நிரந்தரமாக்க முடியல, எனக்கு காசு இல்ல. மருத்துவ அரசு மருத்துவர்கள் பெருமக்களுக்கு வந்து நீ ஊதிய உயர்வு கொடுக்க முடியல, காசு இல்ல. குடும்ப தலைவிக்கே ஆயிரம் ரூபாய் தான், குடிச்சு செத்தா பத்து லட்சம், அப்புறம் பிக்சட் டெபாசிட், அப்புறம் மாசம் மாசம் ஐயாயிரம். எந்த வேலைக்கு போகணும்? எதுவுமே வேண்டியது இல்லையே. இப்ப நீங்க போய் மருத்துவமனையில படுத்தா சாராயம் குடிச்சிட்டு படுத்து மருத்துவமனையில வைத்தியம் பாக்குறவனுக்கு ஐம்பதாயிரம் அறிவிச்சதுனால அவன் கள்ளச்சாராயம் குடிக்கல, ஓன் சரக்கு டாஸ்மார்க் இருக்குல்ல அதுல வாங்கி குவாட்டரை குடிச்சிட்டு போய் படுத்துக்கிறான். அவ ஊதுனா சரக்கு வாடை வருது, அப்ப சரக்கு குடிச்சிருக்கான்னு தெரியுது, ஆல்கஹால் பாடியில இருக்குன்னு தெரியுது. அது என்ன சாராயம்னு என்ன அதுக்கு போய் ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பீங்களா? டெஸ்ட்டுக்கு அனுப்பிக்கலாம் லேபுக்கு. அவன் ஐம்பதாயிரத்துக்கு வந்து படுத்து கிடக்குறான். குணமாயி போனா பத்து லட்சம் கொடுக்குறான்னு வீட்டுல மிச்சம் இருந்ததை கூட சேர்த்து போயிட்டான். என்ன ஆட்சி முறைன்னு பாருங்க. இதெல்லாம் திராவிட மாடல்ல வருது. உளவுத்துறை இருக்குது, கியூ பிரான்ச் இருக்குது, நீங்க சொல்ற சிபிசிஐடி சோகால் இருக்குது, அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மூலம் அங்க அங்க உள்ளூர்ல கவுன்சிலர் இருக்கிறாரு, அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு, உங்க மட்ட செயலா இருக்காரு, மாவட்ட செயலா இருக்காரு. நீங்க எல்லாம் இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க. உங்க யாருக்குமே தெரியாதா இங்க சாராயம் காய்ச்சி விற்கப்படுதுன்னு சொல்லுங்க. நீங்க தெரியாம நடந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க? நீங்க அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது. அப்ப சாவுலே புனித சாவு சாராயம் குடிச்சு சாகிறது தான். இது ஒரு சரித்திர நிகழ்வு தப்பு அப்படித்தானே வருது. இவங்க குடி எடுக்கிறவங்க, தாலி இருக்கிறவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு நீங்க குடிக்க வச்சு கொலை பண்றவன்ட்டு குண்டு போட்டு கொல்றதுதான் பல படுகொலையா? குடிக்க வச்சு கொல்றது இல்ல. ஒரு மினிட்டுக்கு எதிராக நீங்க போராடுறீங்க.
இதே நீங்க மதுவுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களுக்கு காட்டட்டா? இதே ஐயா ஸ்டாலின், எங்க ஐயா பொன்முடி எல்லாரும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ்மார்க்க மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டட்டா? இப்ப நாங்க அதை காட்டினா ஏன் வாய மூடுறீங்க? கல்லுக்கடையை திறக்க வலிக்குது, உனக்கு கள்ளச்சாராயத்தை எப்படின்னு வித்துக்கிட்டு இருக்க நீ? ஏன் கல்லுக்கடையை திறக்க மாட்டற? கல்லு குடிச்சு செத்தவன், சொத்தம் மட்டும் வித்தவன் ஒருத்தனை காட்டுனா கேரளாவில் இருக்கு, புதுச்சேரியில இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது கல்லு. ஏன் உன் மாநிலத்துல இல்ல? ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் ஃபேக்டரி இருக்கு. சாராயம் காய்ச்சறது நீங்க, அந்த ஆலையில வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும். டாஸ்மார்க் வியாபாரம் அரசு கொண்டு போகுது, அந்த சரக்கு டாஸ்மார்க் வரதுல ஃபேக்டரி, அந்த வியாபாரம் யாருக்கு? உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சுனா நீ எதுக்கு எம்எல்ஏ இருக்க? எதுக்கு இருக்க? அந்த பொட்டலத்தை நீ ஒண்ணு வாங்கி குடிச்சிட்டு படு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இருக்க நீ? எதுக்கு இருக்க நீ சொல்லு, எதுக்கு எம்எல்ஏ இருக்க? இந்த கண்ணுக்குட்டிங்கிற மாரியப்பன் தான் மாறி மாறியாச்சா கோவிந்தராஜ் காய்ச்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்கள பொட்டலம் போட்டாங்க, அவங்கள வித்தாங்க. இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணிமாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா? இந்த வேலை எத்தனை நாளைக்கு செய்வீங்க? ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க. உதயசூரியனுக்கு வசந்த் கார்த்திக்கும் தெரியாம சாராயம் கச்சிட்டான் அவன், இந்த கண்ணுக்குட்டி, இந்த கோவிந்தராஜ். ஓட்டி எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் கிடையாது, எங்களுக்கு திமுகவும் தான். திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதான். நீங்க ஏன் எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க, அதை பத்தி பேசவே நான் தயாரா இல்லை. எங்களுக்கும் எங்க ஐயாவுக்கும் போட்டி கிடையாது, அது எங்க அது வேற. நாங்க எதிரியா கருதுறது திமுகவை தான் இந்த களத்துல. அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான், திராவிடமா தமிழ் தேசியமா. காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிசிஐடிக்கு மாத்துறோம்னா மாத்திரியலா ஏன் மாத்திரியலான்னு தான் நீங்க கேட்கணும். ஏன் இந்த விசாரணை என்ன? நான் உங்ககிட்ட வெளிப்படையா கேட்கிறேன். வித்திருக்கான், குடிச்சிருக்கான், செத்துருக்கான், தெரிஞ்சிருச்சு, குற்றம் நிகழ்ந்திருக்கு, செத்துருக்கான், முடிவு தெரிஞ்சிருச்சு. இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே ஒழிய விசாரிக்கணும். கோகுல்தாஸ் தனி தனி நீதிபதி விசாரிச்சு மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை. அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள? மூன்று மாதத்துக்குள்ள மறந்துடுவான். என்ன கழுவி ஊத்துனாலும் மானம், ரோசம், சூடு, சொரணை, வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல. இருந்தா தானே அதுக்கு அதுக்கு ஏதாவது வரும், நடவடிக்கை இருக்கும். எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும், எத்தனை பிண விழுந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவன்ட போய் நீங்க என்ன நேர்மை எதிர்பார்க்குறீங்க? லெலின் கேட்கிறாருல, பைத்தியக்காரங்கையில நாடு இருக்குடா, அந்த பைத்தியக்காரங்கையில நாட்டை கொடுத்த பைத்தியக்காரன் எவன்டான்னு. இந்த பைத்தியக்காரங்க தான். சீருடைன்னு ஒண்ணு கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து, ஏற்றதாழ்வு, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், சாதிய பாகுபாடு, வர்க்க வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னா சீருடை ஒரே மாதிரி உடை உடுத்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த முறையை பின்பற்றணும். நீதிமன்றங்கள், அரசு அலுவலகங்கள்ல சாமி படங்கள் வைக்கிறது, இந்த இது மாதிரி வைக்கிறது, இதுகளெல்லாம் தூக்கணும். பொதுத்தலம் பொதுத்தலம் தான். அது உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சுக்கிறீங்க, நீங்க எதை வேணாலும் கட்டிக்கிறீங்க. அதுக்காக நீங்க இந்த சாதி அடையாளத்தை இதை குறிக்கும் பச்சை கயிறு, கயிறுலடா மயிர் அடையாளம் இருக்கு.
என்ன அடையாளம் இருக்கு? எங்க இமெயில், இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராம்லாம் வந்த காலத்துல போஸ்ட் மாஸ்டரை கொண்டு நீங்க முதலமைச்சர் ஆகுனீங்கன்னா நான் என்ன பண்றது? ஒன்று போஸ்ட் மாஸ்டர், இல்லைன்னா சாராய தொழிலதிபர். இந்த கள்ளச்சாராய கள்ளக்குறிச்சியை கள்ளச்சாராய குறிச்சியா மாத்திர தவிர நீங்க சாதிச்சது என்ன? இப்பதானே வந்திருக்கோம், பன்னெண்டு நாள் இருக்கு, பெரிய கச்சேரி இருக்கு. ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது, ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது. கடைசிக்கு விலை ஏறும், ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா, அது எல்லா அமைச்சரும் இங்க வரணுமா? அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சா போதும்னு நினைச்சிருக்காங்க. சீமா வேற நிக்கிறான், ஒருவேளை அதிமுக தேமுதிக அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்றதுங்கிறதுனால இப்ப இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும். இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிப்பாங்கல்ல, அந்த கதை தான் நடக்கும். யாராவது வந்து எங்களை மாதிரி மேடையில் நின்று என் தங்கச்சி போல எங்களை போல நின்று பேசணும். எங்க அண்ணன் கமலஹாசனுக்கு இது தேவையா? ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது? அந்த கருத்தை எப்படி பாக்குறது? எல்லாரும் எனக்கிட்ட கேட்கறாங்க, என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு, எங்க அப்படி பேசிட்டு இருக்காரு? நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்றது? நாங்க சிறு வயதுல இருந்து அவரை நேசிச்சு மதிச்சு வளர்ந்த பிள்ளைகள் நாங்க. அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்க ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இல்லை. அவர் உலக புகழ் பெற்றுட்டாரு. ரெண்டாவது அவர் சொல்ற கருத்தை பாருங்க, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சமா குடிங்க, அளவா குடிங்க. அப்படின்னா என்ன பண்ணும்? எங்க அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அளந்து ஊத்துங்கன்னு சொல்லு. அளந்து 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 அதை எங்க அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும். ஏங்க அவன் குடிக்க போறான், அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன். படிச்சுக்கிட்டு என்ன அதெல்லாம் அப்படியே படிச்சுட்டு கருமம் என்ன தேவை சொல்றது. ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, அந்த பொட்டலத்துல போடுங்க, நல்லா நிம்மதியா தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது அரசு கிடையாது, தரிசு. இவங்க குடி கெடுக்கிறவர்கள், தாலி அறுப்பவர்கள். இவர்களை போய் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க கேட்டா அது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான், உங்க ஆட்சியில தான். நீ மனசாரியணும். ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தான், அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி, என் விவசாயி செத்துட்டான், உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி, அவன் செத்துட்டான், சரி விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான், அவன் குடும்பம் இருக்கு. என் செம்மரக்கட்டையை வெட்டணும் போனான், கூலிக்கு தான் போனான், வயிற்று பசிக்கு. என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது, போறேன். ஏன் போறேன்? படகை பறிச்சு பசி, குடும்பத்தை காப்பாற்றணும். அவன் செத்து போனான், அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும். சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு, அந்த தவறை செய்யறவனுக்கு நீ சட்டப்படி நிர்வாண நிவாரண தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற, சட்டப்படி கொடுக்குற.